ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சவுதி அரேபியாவில் பணிபுரியும் நண்பர்கள், அதாவது சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியாவில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எந்த ஒரு வயலேஷன், எந்த ஒரு அபராத தொகைகள்லாம் சிக்காமல் வந்து பார்த்துக்குங்க. உங்கள் மேலே எதுவும் வயலேஷன், அபராத தொகைகள்லாம் இருக்கா அப்படின்றத அப்சர் வலைதளம் மூலம் நீங்கள் செக் பண்ணலாம். எதுக்கு நான் இந்த தகவல்களை வந்து சொல்கிறேன்னா, அதாவது இப்போ ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் உள்ள விமான நிலையங்கள்லாம் ஒரு சிலர் வந்து சவுதி அரேபியா போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் ஒரு சிலர் வந்து சொந்த நாட்டுக்கே விமான நிலையத்திலேருந்தே திருப்பி வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றனர். இதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ரீசெண்டாக இதற்கு ஒரு சம்பவம் கூட வந்து நடந்திருக்கு. அதாவது என்ன சம்பவம் தான் நடந்திருக்கு அப்படின்னா, சவுதி அரேபியாவில் வந்து அதாவது பல வருஷமாக வந்து பணிபுரிந்த ஒருவர் வந்து ரீஎன்ட்ரி விசாவில் வந்து ஊருக்கு வந்து சென்றிருக்கிறார். அவர் திரும்ப வந்து சவுதி அரேபியாவில் உள்ள ரியாத் விமான நிலையத்துக்கு வரும்பொழுது சவுதி போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எதற்காக வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னா, அதாவது ஒரு பக்காலாவில் வந்து பணிபுரிந்து வந்திருக்காரு. அப்போ ஒரு பழுதடைந்த பொருட்கள், அதாவது டேமேஜ் ஆன பொருட்களை வந்து விற்பனை செய்ததாக அதாவது போலீசாரால் வந்து குற்றம் சாட்டப்பட்டு அரபு நாட்டை சேர்ந்த குடிமகன் அளித்த புகாரின் பேரில் அவர் மீது வந்து அவர் மீதும் அந்த வெளிநாட்டவர் மீதும் சரி, அந்த கடை உரிமையாளர் மீதும் வழக்கு வந்து அந்த பொருட்களை வாங்கின சவுதி குடிமகன் வந்து தொடர்ந்திருக்கிறாரு. ஆனால் இந்த சவுதி வெளிநாட்டவர் வந்து ஏற்கனவே ஊருக்கு வந்து போயிட்டார்ல, திரும்ப வந்து அவர் ரிட்டர்ன் வந்திருக்காரு. ரிட்டர்ன் வரும்பொழுது அந்த சவுதி அரேபியாவுடைய ரியாத் விமான நிலையத்திலே வந்து அவங்க செக் பண்ணும் பொழுது தெரிஞ்சிரும்ல, ஏதாவது வயலேஷன், அபராத தொகைகள், எதுவும் வழக்குகள் வந்து இருக்கா அப்படின்ற பார்க்கும் பொழுது இவர் மேலே வந்து அந்த சவுதி குடிமகன் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த மாதிரி பழுதடைந்த பொருட்களை வந்து விற்ற காரணத்தினால அந்த வெளிநாட்டவர் மீதும் அடுத்து அந்த கடையோட பக்காலாவுடைய ஓனர் மீதும் வந்து அந்த வழக்கு வந்து தொடர்ந்துருக்கிறாரு. ஸோ அப்போ வெளிநாட்டவர் வந்து திரும்ப வரும் பொழுது விமான நிலையத்தில் வந்து கைது செய்யப்பட்டதாக போலீஸார் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை வந்து செய்திகளாகவே வந்து தற்பொழுது வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் அதாவது இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பணிபுரிகிறவங்க உங்கள் மேலே வந்து எதுவும் வயலேஷன் எதுவும் இருக்கா அப்படின்றத நீங்கள் அப்சர் வலைதளம் மூலமாகவே நீங்கள் எளிதாக வந்து செக் பண்ணலாம். ஏதாவது சட்ட நடவடிக்கைகள் உங்கள் மேலே வந்து இருக்கா அப்படின்றத நீங்கள் அப்சர் மூலமாகவும் செக் பண்ணலாம். நெஜிஸ் போர்ட்டல் மூலமாகவும் வந்து அந்த தகவல்கள் வந்து கிடைக்கின்றன. இதை சரிபார்க்காமல் நேரடியாக சவுதி அரேபியாவிற்கு சென்றால் சட்டப்படி நடவடிக்கை வந்து எடுப்பது நிச்சயம். எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இருந்தாலும் அவர் சவுதியில் உள்ள விமான நிலையத்தை விட்டு வெளியே செல்ல முடியாது. எனவே சவுதிக்கு வந்து செல்வதற்கு முன்பு இது குறித்து தெளிவுபடுத்துவது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து நல்ல ஒரு இதாக விஷயம் இருக்கும். அதாவது நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு வருகை புரிந்தாலும் சரி, சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் சொந்த ஊருக்கு சென்றாலும் சரி, அதாவது உங்கள் மேலே எந்த ஒரு வயலேஷன் வந்து இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் மேலே வயலேஷன், அபராத தொகைகள் எதுவும் இருக்கா அப்படின்றத அப்சர் வலைதளம் மூலம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்சர் வலைதளம் வந்து அதாவது பல்வேறு சேவைகளை வந்து தொடர்ந்து டிஜிட்டல் முறையில் வழங்கி கொண்டிருக்கிறது. இதனால் சவுதி அரேபியாவில் டிஜிட்டல் சேவைகள் கூட வந்து மேம்படுத்தி இருக்கின்றன. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் வந்து வெளிநாட்டவர்கள் எண்ணிக்கையில் வந்து வங்காளதேசத்தினர் வந்து இந்தியர்களை விட அதிகமாக இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கடந்த ஆண்டு இறுதியாக வெளியே புள்ளிவிவரன்படி சவுதி அரேபியாவில் வந்து மொத்தம் ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு கோடி வெளிநாட்டினர் வந்து இருக்கின்றனர். அவர்களில் இருபத்தி இருபத்தி ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவர் வந்து வங்காளதேசத்தை சேர்ந்தவர்கள். இந்தியர்கள் வந்து பத்தொம்பது லட்சம் இந்தியர்கள் தான் இருக்காங்க. மேலும் வந்து பாகிஸ்தானியர்கள் வந்து பதினெட்டு லட்சம் பேர் இருக்காங்க. நான்காவது இடத்துல வந்து அதை ஏமன் நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கிறது வங்காளதேசக்காரங்க, ரெண்டாவது வந்து இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள், மூன்றாவது வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள், நான்காவது வந்து நான்காவது வந்து ஏமன் நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து அதாவது சவுதி அரேபியாவில் வந்து இருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாகியுள்ளன. அதே மாதிரி சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சவுதி அரேபியாவில் பெரும்பாலான மாகாணங்களில் அதாவது சனிக்கிழமை வருகின்ற சனிக்கிழமை வரை கனமழை பொழிய வந்து வாய்ப்பு இருக்கிறதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சில இடங்களில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் கூட வந்து காற்று வந்து வீசும், புழுதி புயல் வந்து இருக்கும், மழை பொழிவு வந்து பல்வேறு மாகாணங்களில் வருகின்ற சனிக்கிழமை வரை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியா மற்றும் கத்தார் இடையே பயண நடைமுறைகளை வந்து எளிதாக்க தற்பொழுது ஒப்பந்தம் வந்து செய்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நன்றி.